நமஸ்காரம், குரு வேலா பேசுகிறேன். ஆகஸ்ட் மாத தனுசு ராசியின் பலன்கள். தனுசு ராசிக்கு பலம் பொருந்திய கிரகங்கள் அனுகிரகமாக இருக்கிறது. தனுசு ராசிக்கு 9 கூடிய சூரியன் அட்டமத்தில் சிறிது காலமும் 9இல் சிறிது காலமும் இருப்பதால் நன்மையை செய்வார். இரண்டாம் இடத்து தனாதிபதி வலுத்து 3இல் வக்ரமடைந்திருந்தாலும் தன வருவாய்க்கு ஒன்றும் குறைவிருக்காது. இளைய சகோதரத்தின் மூலமாக சற்று தொல்லை ஏற்படும். நான்காம் இடத்தில் இருக்கும் ராகு தாயின் உடல்நிலையை சற்றே குலைப்பார். தாய்க்கு மெடிக்கேஷன்ஸ் கொஞ்சம் செலவு வேண்டியிருக்கும். வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும் 4 இடத்து ராகு. என்ன விதமான பிரச்சனைகள்? பங்காளி சண்டைகளை உற்பத்தி பண்ணிவிடும். ரொம்ப தொழில் சொத்து ரீதியாக பக்கத்து சொத்துக்காரர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் தொல்லை ஏற்படாமல் இருந்தால் நீங்கள் தொல்லைகளை உற்பத்தி செய்து கொள்ளாதீர்கள். பஞ்சமாதிபதி செவ்வாய் நேர் 6இல் போய் மறைந்திருப்பதாலும் குழந்தை செல்வங்களுக்கு சற்றேனும் வியாதிகள் ஏற்படும். சிறு சிறு வியாதிகள் தோன்றி மறையும். உங்களுடைய லக்னாதிபதியை 6ஆம் இடத்தில் இருப்பதாலும் கொஞ்சம் உடல் கவனம் தேவை உங்களுக்கு. சப்தமாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார். அட்டமாதிபதி சந்திரனாவதால் அடிக்கடி மாறும் தன்மையுடையதால் பெரும் தொல்லை இருக்காது. பாக்கியாதிபதி சூரியன் பலம் பொருந்திய நிலையில் இருப்பதால் சூரியனுடைய தன்மைகள் அற்புதமாக இருக்கும். தொழில் ஸ்தானத்தில் போய் கேது உட்கார்ந்திருப்பதால் தொழிலில் சற்றே பின்னடைவு ஏற்படும். லாபாதிபதி சுக்கிரன் பாக்கியமேறி அந்த இடத்துக்கு அதிபதி பாக்கியாதிபதி அங்கு இருக்கிறதால் லாபம் ஏற்படும். சற்றே லாபமும் ஏற்படும். 12 குடையவர் 6, 8, 12 வீழ்ந்து கிடம்போது சற்று எதிர்பாராத தனவருவாய்களும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இதுவே ஆகஸ்ட் மாதத்தின் பலன்கள்.